Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். tamilaga vetri kalagaத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய அரசியல் செய்திகளை உள்ளடக்கிய ஒரு பொதுக்குழு கூட்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா டார்கெட் கலைஞர் குடும்பம், அதாவது ஸ்டாலின், udhayanidhi stalin, கனிமொழி, சபரீசன்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்களோட குடும்பத்தை சேர்ந்த எல்லாரையும் தனிப்பட்ட முறையில குறிப்பிட்டு விமர்சிச்சிருக்காங்க. அதிமுகவுக்கு மெசேஜ், அதாவது திமுக பாஜக தவிர்த்து அதிமுக உட்பட மற்ற எல்லா கட்சிகளுக்கும் கூட்டணிக்கான அழைப்பை விடுக்கிற வகையில மிக முக்கியமான மெசேஜும் இந்த கூட்டம் மூலமா சொல்லப்பட்டிருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண் வாக்காளர்கள் தான் தன்னோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமா இருப்பாங்கன்னு விஜய் நம்புறாரு. அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை வகுத்து வேலைகளை தொடங்குறதுக்கான ஆரம்ப புள்ளியை இந்த முதல் பொதுக்குழு கூட்டத்துல விஜய் போட்டிருக்கிறாரு. ஸோ இந்த பொதுக்குழு கூட்டத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த பொதுக்குழு கூட்டத்தோட ஹைலைட்டான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதல்ல தீர்மானங்கள், ஒரு 17 தீர்மானங்களை நிறைவேற்றிருந்தாங்க. அதுல 2 தீர்மானங்கள் பார்த்தோம்னா புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு வாழ்த்து சொல்லியும் இறந்து போன நிர்வாகிகளுக்கு இரங்கல் சொல்லியும் வந்து தீர்மானம் வந்து போட்டிருந்தாங்க. இதை தவிர மிச்சம் இருக்கிற தீர்மானங்கள்லாம் பார்த்தோம்னா பாதி தீர்மானங்கள் மத்திய அரசோட திட்டங்களை எதிர்க்கிற வகையிலும் அவங்களோட செயல்பாடுகளை எதிர்க்கிற வகையிலும் இருந்துச்சு. பாதி தீர்மானங்கள் மாநில அரசோட திட்டங்களையும் மாநில அரசோட செயல்பாடுகளையும் விமர்சிக்கிற வகையில இருந்துச்சு. மாநில அரசுன்னு பாக்குறப்போ சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு, அதுக்கு எதிராக கையாலாகாத திமுகன்னு சொல்லி ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. அதே மாதிரி பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. அதே மாதிரி டாஸ்மாக்ல வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்தியிருந்தாங்க இல்லையா, ஸோ அதுல உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் சொல்லிட்டு மாநில அரசுக்கு எதிராக ஒரு கண்டன தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் பாதுகாப்பு சார்ந்து பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி மத்திய அரசுக்கு அங்க போனோம் அப்படின்னா இருமொழி கொள்கைக்கு ஆதரவா ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை இருக்கு இல்லையா, அதற்கு எதிராகவும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி மாநிலங்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கணும், மத்திய அரசே முழுமையா எல்லா அதிகாரத்தையும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதற்காகவும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ தவெகவை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல இருந்தே மாநிலத்தில் ஆள்ற திமுகவையும் மத்தியில் ஆள்ற பாஜகவையும் தான் தங்களோட அரசியல் எதிரியாகவும் கொள்கை எதிரியாகவும் முன்னிலைப்படுத்துறாங்க. ஸோ அந்த ரெண்டு கட்சிகளுக்கு எதிராகவும் அவங்களோட செயல்பாடுகளுக்கு எதிராகவும் அவங்களோட அரசுகளோட செயல்பாடுகளுக்கு எதிராகவும் திட்டங்களுக்கு எதிராகவும் ஒரு மாதிரி சம அளவுல கண்டன தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருந்தாங்க நம்ம புரிஞ்சுக்கலாம். டார்கெட் கலைஞர் குடும்பம், அதாவது கலைஞர் குடும்பத்தை சேர்ந்த எல்லாரையும் ஸ்டாலின், udhayanidhi stalin, கனிமொழி, சபரீசன் சொல்லிட்டு எல்லாரையும் வரிசை கட்டி வந்து விமர்சிச்சிருந்தாங்க. குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் bussy n anand அவர் எந்த நிகழ்வுலையும் பார்த்தோன்னா இந்த அரசியல் கட்சிகளை விமர்சிக்கிறது, நேரடியாக அரசியல் பேசுறதெல்லாம் பேசவே மாட்டாரு. அவர் வந்து என்ன பேசுவார் அப்படின்னா தளபதியோட ஆணைப்படி எல்லாத்தையும் செய்வோம், தளபதி சொல்லதெல்லாம் செஞ்சு முடிப்போம்னு சொல்லி விஜய்க்கு துதிபாடுற வேலையை மட்டும் தான் எல்லா நிகழ்வுலையும் பண்ணுவாரு. பட் ஆனா அவரே இன்னைக்கு வந்து திமுக வந்து வாரிசு அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி விமர்சிச்சு பேசியிருந்தாரு. அதே மாதிரி மார்ச் 1ஆம் தேதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பிறந்தநாள் கூட்டம் நடந்துருந்துச்சு. அது ஸ்டாலின் அவர்களோட பிறந்தநாள் கூட்டமா நம்ம தளபதியோட பிறந்தநாள் கூட்டமான்னு தெரியல. அந்த கூட்டத்துல எல்லாருமே நம்ம தளபதியை பத்தி மட்டும் தான் பேசியிருந்தாங்கன்னு சொல்லி திமுகவை நேரடியா அட்டாக் பண்ணி ஸ்டாலினை நேரடியா அட்டாக் பண்ணி புஸ்ஸி ஆனந்த் பேசியிருந்தாரு. அதே மாதிரி 2 பெண் நிர்வாகிகளுக்கு பேச வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. சேலம் மத்திய மாவட்டத்தை சேர்ந்த நந்தினி செயற்குழு உறுப்பினர் அவங்க, அந்த பெண் நிர்வாகி பேசியிருந்தாங்க. அவங்க பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஊரெங்கும் டாஸ்மாக திறந்து வச்சிருக்கீங்க, எங்கேயுமே பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அக்கா கனிமொழி அக்கா, நீங்க வந்து மத்த ஆட்சியில எல்லாம் வந்து இளம் விதவைகள் அதிகம் இருக்காங்கன்னு பேசியிருக்காங்க இல்லையா, இப்ப ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? உங்க அண்ணன் கிட்ட சொல்லி இதற்கெல்லாம் தீர்வு காணலாம்ல. சரி, நீங்க சொல்லாட்டி விடுங்க, நாங்களே வந்து 2026 எங்க அண்ணன் மூலமா இதுக்கு தீர்வு கண்டுக்கிறோம்னு சொல்லிட்டு கனிமொழியை விமர்சிச்சு, ஒரு பெண் நிர்வாகியை வச்சு கனிமொழியை விமர்சிச்சு பேச வச்சிருந்தாங்க. அதே மாதிரி யாஸ்மின்னு சொல்லிட்டு இன்னொரு பெண் நிர்வாகி, அவங்க மாநில உறுப்பினர் சேர்க்கை அணியோட இணை செயலாளர், அவங்க பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாலினை வந்து இப்ப எல்லாரும் அப்பான்னு குறிப்பிட்றாங்க இல்லையா திமுகவை சேர்ந்தவங்க எல்லாம். சோ அதை விமர்சிச்சு பேசியிருந்தாரு. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, பெண்களுக்கு சுதந்திரமே இல்லை, இப்படி ஒரு கொடுமையான சூழல்ல எப்படி உங்களை அப்பான்னு சொல்லிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா ஸ்டாலினை அட்டாக் பண்ணி வந்து பேசியிருந்தாங்க. அதே மாதிரி இதெல்லாம் தாண்டி ஹைலைட்டா இருந்ததுன்னு பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு தான். அவர் பேச்சுல ஸ்டாலின், udhayanidhi stalin, சபரீசன் சொல்லிட்டு எல்லாரையும் விமர்சிச்சு பேசியிருந்தாரு. குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெட் ஜெயண்ட் பிலிம்ஸ், நீங்க வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெட் ஜெயண்ட் பிலிம்ஸ் எத்தனை படங்களை வந்து நீங்க எடுத்தீங்க, அது மூலமா எவ்வளவு சம்பாதிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி சம்பந்தமான ரெட் ஜெயண்ட் பிலிம்ஸ் நிறுவனத்தை நேரடியாக விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாரு. அதே மாதிரி நாங்க பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்தோம்னு நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்கல்ல, அதை வந்து மடைமாட்டுறீங்கல்ல, நீங்க இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களோட மருமகன் சபரீசன் பெண் நிறுவனம் வச்சிருக்கிறாருல்ல, அவங்க உங்களுக்கு தேர்தல் வியூக வேலைகள் பாக்குறாங்கல்ல, அதே மாதிரி ராபின் சர்மாவோட நிறுவனம் உங்களுக்கு தேர்தல் வேலை பாக்குறாங்கல்ல, அதே மாதிரி உங்களுக்கு சுனில் தேர்தல் வேலையை பாக்குறாருல்ல, 70 வருஷ கட்சி வச்சிருக்கிறீங்க, இந்த 70 ஆண்டு கட்சிக்கு 3 தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் தேவைதானே அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுல சபரீசனையும் உங்களோட மருமகன்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தது மிக முக்கியமான விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி கட்சியோட பொருளாளர் வெங்கட்ராமன் பேசியிருந்தார். அவர் பேசும்போது ஐயாதுரை ஐயாதுரை நீங்க சொன்னதெல்லாம் பொய்யாதுரைன்னு சொல்லிட்டு அவரும் ஸ்டாலினை முதல்வரை நேரடியா குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இவங்கெல்லாம் பேசின பிறகு கடைசியில விஜய் மைக் பிடிச்சாரு. விஜய் மேல ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அவர் எந்த அரசியல் கட்சியும் குறிப்பிட்டு பேச மாட்டேங்கிறாரு, எந்த அரசியல் தலைவரையும் குறிப்பிட்டு பேச மாட்டேங்கிறாரு, அவர் அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. அந்த விமர்சனங்கள்லாம் நியாயமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த விமர்சனங்களுக்கு இன்னைக்கு விஜய் பதில் சொல்லி பேசியிருந்தாரு. நான் யார் பேரையும் குறிப்பிட மாட்டேங்கிறேன், குறிப்பிட மாட்டேங்கிறேன்னு என்ன விமர்சிக்கிறாங்க, நேரடியா குறிப்பிடணும்னு என்ன அவசியம் இருந்துச்சு? நான் தான் மாநில அரசுன்னு சொல்றேன்ல, மாநில அரசுன்னு சொன்னா அது திமுக இல்லாம என்ன அதிமுகவா? மத்திய அரசுன்னு சொல்றேன்ல, மத்திய அரசுன்னு சொன்னா பாஜக இல்லாம அது என்ன காங்கிரஸா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் வந்து கடுமையான பதிலை வந்து சொல்லியிருந்தாரு. அது போக அடுத்து அவர் பேசும்போதுதான் வந்து இங்க திராவிடம் திராவிட மாடல் சொல்லி மக்களை ஏமாத்தி மக்களாட்சி நடத்த வேண்டிய இடத்துல மன்னராட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த முதல்வர் வந்து மன்னராட்சியோட முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலினை கடுமையா நேரடியா மன்னராட்சி முதல்வர்னு விமர்சிச்சிருந்தாரு. இப்படி மொத்தமா கலைஞர் அவர்களோட குடும்பத்தை ஸ்டாலின், udhayanidhi stalin, கனிமொழி, சபரீசன் சொல்லிட்டு எல்லாரையும் வரிசை கட்டி விமர்சிச்சதன் மூலமா திமுக வாரிசு அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறத நிறுவ நினைக்கிறதா, அதாவது அதை ஒரு நரேட்டிவா கொண்டு வந்து அதை வந்து தங்களோட அரசியலுக்கான ஆயுதமா பயன்படுத்திக்க நினைக்கிறதா தவெக வட்டாரத்தினர் சொல்றாங்க. அதிமுகவுக்கு மெசேஜ் அப்படிங்கிறத அதிமுகவுக்கான மெசேஜா மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா திமுக பாஜக தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளுக்குமே கூட்டணி அழைப்பு விடுக்கிற மாதிரி, தூது விடுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இங்க பேசப்பட்டிருந்துச்சு. குறிப்பா ஆதவ் அர்ஜுனா பேசும்போது வேங்கைவயல் விஷயத்தை குறிப்பிட்டு பேசினாரு, சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையை வந்து குறிப்பிட்டு பேசினாரு, சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையை குறிப்பிட்டு பேசினாரு, அதே மாதிரி இஸ்லாமிய கைதிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கிற பிரச்சனையை குறிப்பிட்டு பேசினாரு. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் பேசிட்டு இந்த பிரச்சனைகள் கூட அப்படியே விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்டுகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை இணைச்சு பேசியிருந்தாரு. அதாவது பாஜகவை தான் அவங்க பெரிய எதிரியா காமிச்சு காமிச்சு உங்களை எல்லாம் ஏமாத்தி கூட்டணிக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தொனியில ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தாரு. அதாவது நாங்க தான் இனிமே வந்து இந்த சமூக நீதியை காக்க போறோம், நாங்க தான் இனிமே வந்து பாசிசத்துக்கு எதிராக நிக்க போறோம், நீங்க பாசிசத்தை எதிர்க்கணும் அப்படின்னா எங்க கூட நின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணி திமுகவோட கூட்டணி கட்சிகளுக்கு நேரடியா அழைப்பு எடுக்கிற வகையிலேயே ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தாரு. தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க, அதனாலதான் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி விமர்சனம் செஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு பேச்சு வந்து அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போய் மத்திய உள்துறை அமைச்சர் amit shah வை சந்திச்சுட்டு வந்திருந்தாரு. அதன் பிறகு amit shah 2026 தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லி ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருந்தார். இதன் மூலமா அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிட்டதா வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த நிலைமையிலையும் இப்படி ஒரு நிலைமையிலையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த பொதுக்குழு கூட்டத்துல இந்த நிகழ்வுல அதிமுகவை விமர்சிச்சு எதுவுமே பெருசா பேசப்படல. குறிப்பா அதிமுகவுக்கு ஒரு மெசேஜையும் ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, அதிமுக கூட நாம ஏத்துக்கலாம், ஏன்னா அவங்க நேரடியா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் அவங்க கூட கூட்டணி வச்சா சிறுபான்மையினர் வாக்குகள் போகும், அதை அவங்க தோத்துருவோம்னு தெரியும். அப்படி இருந்தும் நேர்மையா வந்து நேரடியா வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனா திமுக மறைமுகமா அண்டர் கிரவுண்ட்ல பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி விமர்சிச்சிருந்தாரு. ஸோ இதுல அதிமுக மேல ஒரு சாஃப்ட் டோன் இருக்கிறத வந்து நாம வந்து பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜெயலலிதா பத்தி வந்து ரொம்ப பாராட்டி வந்து ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தாரு. அதே மாதிரி கூடுதலா பார்த்தோம்னா எம்ஜிஆர் ஆட்சியை மையப்படுத்தி தான் 1977 எம்ஜிஆர் ஒரு புரட்சியை பண்ணாரு, தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிச்சாரு. அதே மாதிரிதான் 2026 விஜய் ஆட்சியை பிடிப்பாருன்னு சொல்லிட்டு எம்ஜிஆரோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு தான் பேசிட்டு இருந்தாரு. ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா இந்த பேச்சுக்கள் மூலமா ஏதோ ஒரு மெசேஜை, கூட்டணிக்கான ஏதோ ஒரு மெசேஜை இந்த கட்சிகளுக்கு கன்வே பண்ண நினைக்கிறாரோ அப்படின்னு தோணுச்சு. ஆனா இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியதா இருந்துச்சு. ஏன்னா இவர் வந்து இப்படி கூட்டணி சம்பந்தமா இந்த கட்சிகள் எல்லாம் குறிப்பிட்டு ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுகவோட கூட்டணியில இருக்கிற கட்சிகள் எல்லா கட்சிகளையும் கூட்டணிக்கு அழைக்கிற மாதிரி ஒரு பேச்சை வந்து பேசிட்டு போனார் இல்லையா. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா விஜய் கடைசியா தன்னோட பேச்சை முடிக்கிறப்போ 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி இருக்கும், அது TVK vs DMK அப்படின்னு வந்து பேசிட்டு போயிருந்தாரு. ஸோ இதன் மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கலாம், விஜய் ஒண்ணு தனிச்சு 2026ல போட்டி போடணும்னு நினைக்கிறாரு, இல்லைன்னா விஜய் தலைமையில தவெக தலைமையில ஒரு கூட்டணியை கட்டமைக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதுக்கான தூண்டிலாதான் ஆதவ் அர்ஜுனா எல்லா பக்கத்துலயுமே வந்து தூண்டில் போட்டு வச்சாரு. அதாவது திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகளுக்கும் தூண்டில் போட்டு வச்சாரு, இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கும் தூண்டில் போட்டு வச்சாரு தன்னோட பேச்சு மூலமா. தவெக கட்டமைக்க நினைக்கிற கூட்டணி எண்ணம் பலிக்குமா அப்படிங்கிறது வர நாட்கள்ல தான் தெரியும். ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி amit shah அவர்களை சந்திச்சு ஏறக்குறைய அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி பண்ணிட்டு வந்துட்டாரு. அதே மாதிரி திமுக கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளும் திமுகவோட ஒரு மாதிரி வலுவான நிலையில தான் இருக்கிறாங்க. ஏப்ரல் 2ஆம் தேதி மதுரையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட அந்த தேசிய மாநாடு நடைபெற இருக்குது. அதுல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் போய் கலந்துக்க இருக்கிறாரு. அதனால இந்த கூட்டணி திமுக கூட்டணி ஒரு மாதிரி வலுவான கூட்டணியா தான் இருக்கு. ஸோ அதனால விஜய் நினைக்கிற மாதிரி எப்படி கூட்டணி அமைக்க முடியும், அதற்கான சாத்தியங்கள் என்ன அப்படிங்கிறது வர நாட்கள்ல தான் தெரிய வரும்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. 75 வருஷ கட்சியான இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவை விஜய் எதிர்க்கணும்னு சொல்றாரு. TVK vs DMK தான் 2026ஓட போட்டியா இருக்கணும், நரேட்டிவா இருக்கணும், அதுதான் ஒரு பேட்டில் ஃபீல்டா இருக்கணும்னு வந்து விஜய் சொல்றாரு. ஆனா அதுக்கு அவங்களோட நிர்வாகிகளும் அவரோட கட்டமைப்பும் அதற்கு வலுவா இருக்குதா, 2026 தேர்தலில் திமுக மாதிரியான ஒரு கட்சியை எதிர்த்து போட்டியிடுற அளவுக்கு வலுவா இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அந்த கேள்வி எழுதுறப்பதான் தவெக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு சாயங்காலமே பூத் கமிட்டி மாநாட்டை எங்க தலைவர் அறிவிக்க போறாரு. அந்த பூத் கமிட்டி மாநாட்டுல தமிழகம் முழுக்க இருந்து 70,000, கிட்டத்தட்ட 70,000 பூத்கள்ல இருந்தோ நிர்வாகிகள் வந்து கலந்துப்பாங்க. அந்த பூத் கமிட்டி மாநாட்டுக்கு அப்புறம் எங்களோட கட்டமைப்பு பலம் என்ன அப்படிங்கிறத எல்லா அரசியல் கட்சிகளும் உணர்வாங்க, தமிழக மக்களும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு வந்து தவெக தரப்புல சொல்றாங்க. கடைசியா பெண் வாக்காளர்களுக்கு தவெக வைக்கும் குறி. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும், இந்த பொதுக்குழு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிகழ்வா வந்து இருந்துருந்துச்சு. ஒரு 17 தீர்மானங்கள் வாசிச்சாங்க இல்லையா, அந்த 17 தீர்மானங்களை பாதி தீர்மானங்கள்ல முதல்ல வந்து மேடையில வாசிச்சது ஒரு பெண் நிர்வாகி தான் முதல்ல வந்து மேடையில வந்து வாசிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா 2 பெண் நிர்வாகிகளுக்கு மேடையில பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. அவங்களும் நேரடியா அரசியல் ரீதியா திமுகவை அட்டாக் பண்ணி வந்து பேசியிருந்தாங்க. அது போக பார்த்தோம் அப்படின்னா இன்றைய நிகழ்வுல பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம்னா சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகவும் பெண்கள் பாதுகாப்பை பத்தி தான் குறிப்பா பேசப்பட்ட விஷயங்களா இருந்துச்சு. அதுலயும் விஜய் பேசும்போது பாத்தீங்க அப்படின்னா முதல் முறையா தமிழ்நாட்டுல ஒரு கட்சிக்கு 2 பெண் கொள்கை தலைவர்களை அறிவிச்சது tamilaga vetri kalagam தான் அப்படின்னு வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதே மாதிரி இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப போறது தமிழக பெண்கள் தான், தமிழக சகோதரிகள் தான். கொடுமையான சூழல்ல இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த தமிழக சகோதரிகள் தான் இந்த அரசை வந்து வீட்டுக்கு அனுப்ப போறாங்க, இவங்களோட அரசியல் வாழ்க்கையே முடிச்சு வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் தான் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு பெரிய ஆயுதமா இருப்பாங்க, பெரிய நம்பிக்கையா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அப்படிங்கிற மாதிரி ஒரு தொனியில வந்து விஜய் பேசியிருந்தாரு. அதே மாதிரி நிகழ்வை முடிச்சுட்டு நிர்வாகிகள் கூட விஜய் அமர்ந்து உணவருந்திருந்தாரு. அப்பவுமே பார்த்தோம் அப்படின்னா பெண் நிர்வாகிகளுக்கு இடையில அமர்ந்ததா விஜய் உணவருந்திருந்தாரு. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா பெண் நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் பிரச்சனைகளுக்கு, குறிப்பா வந்து பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராகவும் அப்புறம் பெண்கள் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தான் இந்த பொதுக்குழு நிகழ்வு நடத்தப்பட்டிருந்துச்சு. இதுல இதோட பின்னணி என்ன அப்படின்னு நாம பாக்குறப்போ, அவர் மாநாட்டுல இருந்தே வந்து பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள், பெண்கள் வந்து என்னோட அரசியல்ல வந்து மிக முக்கியமான சக்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாநாட்டிலேயே வந்து பேசியிருந்தாரு. ஸோ இது என்ன புதுசா எதுவும் ஸ்ட்ராட்டஜியா முன்னெடுக்கிறாங்கன்னு பார்த்தா, கடந்த ஜனவரி 6ஆம் தேதி தேர்தல் ஆணையம் சார்பில் திருத்தப்பட்ட புதிய வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருந்துச்சு. அந்த வாக்காளர் பட்டியல பார்த்தோம்னா ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 3.11 கோடி தான். அதே நேரத்துல பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 3.24 கோடி. அதாவது தமிழகத்துல ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த பெண் வாக்காளர்களை கவரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பொதுக்குழுல இருந்து பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற விஷயத்தை வந்து தொடங்கி இருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பா வந்து பார்த்தோன்னா அதிமுகவுல ஜெயலலிதா மாதிரியான ஒரு பெரிய தலைவர் இல்லை அப்படிங்கிறதுனால அதிமுகவோட பெண்கள் வாக்குகள், அதிமுகவோட பெண் அனுதாபிகள் வந்து தவெகவுக்கு வாக்களிக்க கூடும் நம்புறாங்க. அதே மாதிரிதான் திமுகவும் பெண்களோட அந்த வாக்குகளை கவரணும், பெண்களை கவரணும்னு சொல்லிட்டு தான் அந்த இலவச பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், மாதாந்திர உரிமை தொகை திட்டம் இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இதை திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டங்களை அட்டாக் பண்ணி, அதாவது நீங்க வந்து 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, ஆனா டாஸ்மாக திறந்து வச்சிருக்கீங்கல்ல, நீங்க வந்து இலவசமா பேருந்து விடுறீங்க, ஆனா எங்களுக்கு பெண்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தன்னோட பெண் நிர்வாகிகள் மூலமாவே திமுக கொண்டு வந்த இந்த பெண்களுக்கு சாதகமான திட்டங்களை வச்சே வந்து திமுக விமர்சிச்சு வந்து பேச வச்சிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமா அந்த பெண்களோட வாக்குகளை கவர்றதுக்கு தனிப்பட்ட முறையில ஸ்ட்ராட்டஜி வகுத்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வகையில இனிமே வியூகங்கள் வகுக்கப்படும். அதுக்கான ஆரம்ப புள்ளி தான் இந்த பொதுக்குழு அப்படின்னு சொல்றாங்க. நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி இந்த பொதுக்குழு கூட்டம், தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம் நிறைய அரசியல் செய்திகளை உள்ளடக்கியதா இருந்துச்சு. ஸோ இதற்கு மற்ற கட்சிகளோட எதிர்வினைகள் என்னவா இருக்கு, இந்த தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன இருக்கு அப்படிங்கிறத நாம தொடர்ச்சியா வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். தொடர்ச்சியா விகடனோட இணைஞ்சிருங்க. நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.